Welcome to Seetha's pages. தக்காளி நமக்கு ஒரு சீசனில் விலை மலிவாக கிடைக்குது அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி ஊறுகாய்கள் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இது நிறைய நாள் வரும். ஸோ இது தக்காளி தொக்கு, இது எப்படி பண்ணுறதுன்றது எப்படி பார்ப்போம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எது கூட வேணும்னாலும் சாப்பிடக்கூடிய ஒரு தக்காளி தொக்கு இது. நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு கூட இதை தக்காளி சாதமாக சாப்பிடலாம். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்றது இப்போ பார்ப்போம். இதுக்கு தேவையானது வந்து நான் ஒரு 8 தக்காளி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். உப்பு கொஞ்சம், புளி தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு, வெந்தயம் வறுத்து அரைச்ச பொடி கொஞ்சம் வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், எண்ணெய், இவ்வளோ தான் தேவையானது. முதல்ல நம்ம இந்த தக்காளியை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் ஒன்று போட்டிருக்கேன். தக்காளி அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது காஞ்சிருச்சு. இதில் நம்ம எண்ணெயை விடுவோம். இது ஒரு 3 டீஸ்பூன் இருக்கும், அந்த அளவுக்கு நான் விடுறேன். இந்த கடுகு ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கேன், இதை நான் சேர்த்துடுறேன். இது வெடிச்சிடுச்சு. இப்போ இந்த தக்காளியை சேர்த்துடுறேன். இது நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. அப்பப்போ கிளறி விடுங்க. இது ரொம்ப பெருசாக வச்சிங்கன்னா செதறிடும் வெளியில். அதனால் கொஞ்சம் சின்னதாகவே வச்சு அது நல்லா சுண்டுற வரைக்கும் நம்ம அப்படி தான் கிளறி விடணும். இப்போ நான் அடுத்த ஒரு மிக்சி ஜார் எடுத்து இந்த புளி ஊற வச்சுருக்கிற புளியை இதில் அரைச்சிட்டு வந்துடுறேன். ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றி இதை அரைச்சிட்டு வரலாம். திக்காயிட்டே வருது பாருங்கள். ஸோ இந்த டைமில் நான் இந்த புளியை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்ல ஒரு திக் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதையும் நான் சேர்த்துடுறேன். இதில் புளி ஒன்று சொல்லணுன்னா முதல்லயே சுத்தப்படுத்திட்டு அரைங்க. விதையெல்லாம் எடுத்துகிட்டு அரைங்க. நார் இருந்ததுன்னா அரைச்ச பிறகு அந்த நாரை எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இதில் சேருங்க. இப்போ இது நல்லா சுண்டி வரட்டும். பாருங்க எவ்வளோ நல்லா திக்காகிடுச்சு பாருங்கள். இது நிறைய வெளியில் தெரிக்கும். கொஞ்சம் பெரிய கடாயை வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறேன் மிளகாத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வெந்தயம், கடுகு வச்சுருக்கிறத ஆட் பண்ணிடுறேன்.
பெருங்காயத்தூள் நல்லா தாராளமாக ஆட் பண்ணுறேன். மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். மிளகாய்த்தூள் இது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணுங்கள். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெயை சேர்க்குறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் இன்னும் கொஞ்சம் வதங்கணும், அந்த அளவுக்கு விடலாம். ஸோ உப்பு நான் முதல்லயே ஏன் போடலைன்னா, பிகினர்ஸ்க்கு வந்து இந்த அளவுக்கு பண்ணும்பொழுது உங்களுக்கு தெரியும் இவ்வளோ காரம் போட்டிருக்கோம், எவ்வளோ உப்பு போடணுன்றது இப்போ தான் தெரியும். அதனால் இந்த டைமில் உப்பு சேர்த்தா போதும். நான் என்னோட சின்ன ஸ்பூன் இந்த கையளவு தான் போடுறேன். இவ்வளோ தான் உங்களுக்கு தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இது வந்து ரொம்ப நாள் வரணும் லைஃப்ன்றதுக்காக இதை சின்ன தீயில வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் நேரம் விடுங்க, கொஞ்சம் நல்லா வதங்குற அளவுக்கு விடுங்க. மிளகாத்தூளெல்லாம் போட்டிருக்கோம், அந்த பச்சை வாசனை போகிறதுக்கும் கொஞ்சம் நேரம் வேணும். அதனால் கொஞ்சம் நேரம் விட்டுடலாம். விட்டுட்டு நீங்கள் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா எவ்வளோ நாள் வேணாலும் வரும். கொஞ்சம் நேரம் விட்டுட்டு எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். இந்த எண்ணெய் கூட கெடாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம நிறையா ஆட் பண்ணுறோம். இல்லைன்னா இவ்வளோ எண்ணெய் தேவையில்லை. இங்க பாருங்கள், எல்லா எண்ணெயும் வதங்கிருச்சு. இப்போ நம்ம போடுறது இது மேலோட இருக்குது பாருங்கள், இவ்வளோதான். இவ்வளவுதான் தக்காளி தொக்கு ரெடி. ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.